கபடி போட்டி அழைப்புதல். புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை தாலுகா கலிங்கிக்களம் காவல் தெய்வம் மற்றும் இராஜகோபால் நினைவாக ஊர் பொதுமக்கள் இணைந்து நடத்தும் இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு மாபெரும் ஒரு ஊர் கபடி போட்டி அழைப்பிதழ். ஓப்பன் மேட்ச் நாள் இரண்டு மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி மற்றும் ஞாயிறு. நேரம் இரவு எட்டு மணி. நுழைவு கட்டணம் அறநூறு. இடம் விநாயகர் திடல், கலிங்கிக்களம். முதல் பரிசு இருபதாயிரம், இரண்டாம் பரிசு பதினைந்தாயிரம். முன்பதிவு அவசியம். முன்பதிவு செய்யும் கடைசி நாள் இருபத்தி ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. கண்டிப்பாக முதலில் பதிவு செய்யப்படும் நாற்பத்தி எட்டு அணிகள் மட்டுமே விளையாட அனுமதிக்கப்படுவார். குறிப்பு: ஆட்டம் குறித்த நேரத்தில் நடைபெறும். ஆதார் கார்டு ஒரிஜினல் கண்டிப்பாக கொண்டு வரவும். ப்ரோ கபடியின் விதிமுறைகள் பின்பற்றப்படும். நடுவர் தீர்ப்பே இறுதியானது, அதுவே உறுதியானது. முதல் சுற்றுக்கான அட்டவணை ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு எட்டு மணி அளவில் வெளியிடப்படும். இயற்கை ஆடுகளம். இரண்டாம் சுற்று முதல் அரையிறுதி சுற்று வரை ஒவ்வொரு சுற்றிற்கும் ஒவ்வொரு கேப்டனுக்கும் இடையே குலுக்கல் நடைபெறும். கண்டிப்பாக இரவு எட்டு மணி அளவில் மேட்ச் தொடங்க இருக்கிறது. மேலும் கபடி நோட்டீஸ் தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி.